வணக்கம் மக்களே, நான் உங்கள் அருண். இன்றைக்கி panamguru சேனலில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டாபிக் பற்றி பேச போகிறோம். நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் fixed deposit versus bonds versus gold ETF பற்றி பேசினோம். செகண்ட் வீடியோவில் நம்ம goldetf எவ்வளோ சிறந்தது என்று பார்த்தோம். இப்போது அந்த இரண்டு வீடியோலையும் சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் எக்ஸல் ஷீட்டை பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் நம்ம goldetf மூலமாக எப்படி நான் regular income எடுத்தேன்னு காமிக்க போகிறேன். வாங்க எக்ஸல் ஷீட்டுக்குள்ளே போகலாம். ஷீட்டு, இந்த எக்ஸல் ஷீட்டில் டேட்டு, நம்ம வாங்கின date, close price, share quantity, அதாவது எவ்வளோ குவான்டிட்டி வாங்கியிருக்கோம், 100 வாங்கியிருக்கோம். க்ளோஸ் ப்ரைஸ்னால் நம்ம வாங்கின விலை 9.62 Tata Gold. அதுக்கப்புறம் அது ப்ரோக்கரேஜ் எல்லாம் போட்டுட்டு சார்ஜஸ் வந்து 963.15. டோட்டல் ஹோல்டிங்ஸ்னு பார்த்தோன்னா மொத்தமாக நமக்கு அன்றைக்கி இருக்கிறது 100 வாங்கியிருக்கோம். அதுக்கு நம்ம போட்ட எக்ஸ்பென்சஸ் வந்து நமக்கு வந்தது ப்ரோக்கர்லேருந்து வந்தது வந்து 963.15. க்ளோஸ் வேல்யூ வந்து 962. அப்போது அன்னைக்கு நம்ம வந்து 9.62 ஆனதுனால நம்ம 1 ரூபா 15 காசு லாஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து இப்படியே 30ஆம் தேதி அதே மாதிரி 100 வாங்கிட்டு போயிருக்கோம். இப்படி 6ஆம் தேதி 13ஆம் தேதி இப்படி வாங்கிட்டு போகிறத நீங்கள் வந்து பாருங்கள். 14/8க்கு 9.85 ஆகிடுது ரேட்டு. 9.62க்கு வாங்கினது 9.85 ஆகிடுது. அப்போது 9.85 ஆகும்போது 9.85 ஆகும்போது இங்கே ப்ராஃபிட் காமிக்கிறது 142 ருபீஸ் 10 காசு. நம்ம போட்ட முதலீடு அதுக்குள்ளே 16,602.19.90. ஸோ இது 1700 வாங்கியாச்சு இதுக்குள்ளே. இப்போது நம்ம வந்து வாங்கிட்டே போகிறோம். பாருங்கள், இது வந்து விலை ஏறிண்டே போகிறது. இங்கே உங்களுக்கு விலை கம்மியாகிடுது. 9.75 ஆகும்போது நம்ம வந்து 1900 வாங்கிட்டோம், 18,555.24. ஆனால் லாஸ் காமிக்கிறது 30 ருபீஸ் 24 பைசா. பின்னி இப்போ நம்ம வந்து கண்டினியூஸாக வாங்கிட்டே போயிட்டு இருக்கும்போது இங்கே 26/8/2025 9.84க்கு 100 வாங்கினப்போ நமக்கு மொத்தமாக 2800 நம்ம வாங்கிட்டோம். 26,338.57 ருபீஸுக்கு நம்ம முதலீடு பண்ணிட்டோம். ஆனால் ப்ராஃபிட் காமிக்கிறது 1213.43. அப்போ 1000 ரூபாய்க்கு மேலே இருக்கிறதுனால நம்ம அடுத்த நாளைக்கு 100 விற்றுட்டு அந்த 1000 ரூபாயை புக் பண்ணிட்டோம். அப்போ 100 9.84 ருபீஸில் விற்றோம், 984 ருபீஸ் கிடச்சிது. 2800, 2800லேருந்து 2700 ஆகிடுது குவான்டிட்டி. ஆனால் இங்கே பாருங்கள், நம்ம போட்ட முதலீடை நம்ம குறைக்கல, அதே முதலீடு தான் வச்சுட்டு இருக்கோம். ஆனால் இந்த 1213 ரூபாயிலேருந்து நம்ம 984 ருபீஸை எடுத்துட்டுட்டோம்.
பின்ன அடுத்ததில் பாருங்கள், 28/8க்கு 9.87 பினியும் வாங்கினோம். 100 ருபீஸுக்கு 100 குவான்டிட்டி வாங்கினோம். இப்போ இங்கே பினியம் 2700லேருந்து பினியம் 2800 ஆகிடுது. இங்கே முதல் போட்ட முதல்ல இங்கே 26,338.57லேருந்து 27,326.75 ஆகிடுது. இங்கே லாபம் காமிக்கிறது 309 ரூபா 25 காசு. அப்படியே வாங்கிட்டு போட்டு 10/9/2025ல விலை வந்து 910 ருபீஸ் 65 பைசா ஆகிடுது. 100 ரூபா, 100 அன்னைக்கும் வாங்கினோம். நம்ம கண்டினியூஸாக குவான்டிட்டி எப்போவுமே 100 வாங்கிட்டு போகிறோம். இதை நீங்கள் முதல்ல டிசைட் பண்ணணும். நீங்கள் ஒன்றா வாங்க போகிறீங்களா, 10ஆ வாங்க போகிறீங்களா, 100 வாங்க போகிறீங்களா டிசைட் பண்ணணும். ஸோ நம்ம இங்கே ஷேர்ஸ் எல்லாம் வாங்கும்போது நம்ம வந்து ஒன்றா தான் வாங்குவோம். அதாவது ஒன் பீஸ். இப்போ 3000 ரூபா ஒரு ஷேர் விலைன்னா நம்ம ஒரு பீஸ் தான் வாங்குவோம். அப்போது இங்கே பாருங்கள், 10.65 ஆகிடுது. இங்கே 10.65க்கு 1065 ரூபா நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்க வேண்டி வந்தது. சார்ஜஸ் எல்லாம் வச்சிருந்தப்போ 1066.28 ஆகிடுது. மொத்தம் 3000 ஆகிடுது. நம்மள்ட்ட 3000 குவான்டிட்டி இருக்குது. 29,389.22 முதலீடு பண்ணிட்டோம். இங்கே லாபம் காமிக்கிறது 2560 ரூபா 78 காசு. நம்ம அடுத்த நாளைக்கே 200 புக் பண்ணிட்டோம். 10.65க்கு 2130 ருபீஸ் லாபம் கிடச்சிது. 200 நம்ம விற்றதுனால இது 3000லேருந்து குறைஞ்சி 2800 ரூபா ஆகிடுது. குவான்டிட்டி 2800 குவான்டிட்டி ஆகிடுது. ஆனால் நம்ம போட்ட முதலீடு அதே தான், 29,389.22, அதில் குறைவு கிடையாது. இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா இங்கே மொத்தமாக நம்ம புக் பண்ணது 3114 ருபீஸ். எப்போ நம்ம இந்த தொடங்கினோம்? 28/7/2025க்கு தொடங்கினோம். இங்கே 10/9/2025க்கு நம்ம மொத்தமாக புக் பண்ணது 3114 ருபீஸ். நம்ம போட்ட முதலீடு இங்கே 29,389.22. ரிட்டர்ன் பார்த்தோன்னா 10.60% நம்ம வந்து எடுத்தாச்சு. இப்போ சொல்லுங்கள், எஃப்டியில் நமக்கு 7% கொடுக்குறான் 12 மாதத்தில், 1 இயரில். பாண்ட்ஸில் நமக்கு 11% கொடுக்குறான். எப்போ? அதுவும் ஒரு வருஷத்தில். இங்கே நம்ம வந்து ஒரு மாதத்தில் கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதம் ஒரு 40 நாளுக்குள்ள நமக்கு ரிட்டர்ன் எவ்வளோ வந்திருக்கு பாருங்க, 10.60%. ஆனால் இந்த மாதிரி ரிட்டர்ன் எப்பவும் வரும்னு இது இல்லை. இப்போ வந்து gold price வேக வேகமாக மேலே போகிறதுனால உங்களுக்கு அந்த ரிட்டர்ன் கிடைக்கிறது. gold price கீழே விழும்போது நம்ம ஒரு 5% ஒரு 10% விழுந்தோன்னா வாங்கினோன்னா நமக்கு நிச்சயமாக லாபம் கிடைக்கும். இது வந்து ஒரு ஒரு சீசனில் நமக்கு பழம் வர மாதிரி இந்த கோல்ட்லேயும் நமக்கு ஒரு சீசன் வரும்போது சிலப்போ நிறைய இந்த மாதிரி ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுவோம். இல்லைன்னா நம்ம வந்து கம்மி விலையில வாங்கிட்டு இருப்போம். இதுதான் இதில் ஒரு இது. இது எவ்வளோ டேக்ஸ் எஃபிஷியன்ட்னு பாருங்கள். இங்கே 9.62ல் 100 வாங்கினோமா? இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு 9.62ல் 100 வாங்கினோம், கரெக்டாக? இந்த 100க்கு 962 ருபீஸ் கொடுக்கணும், கொடுத்தோமா? இப்போ இங்கே பாருங்கள், புரோக்கர்கிட்ட நம்ம அடுத்தது விற்றது எப்போ? 9.84க்கு 100 விற்றோம், கரெக்டாக? இப்போ 9.84க்கு 100 விற்றதுனால நமக்கு லாபம் எவ்வளோ கிடச்சிது? 22 ரூபா, கரெக்டாக? ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் 20% போட்டால் 4 ரூபா 40 காசு தான் கொடுக்கணும், கரெக்டாக? இது எவ்வளோ டேக்ஸ் எஃபிஷியன்ட் பாருங்கள். நம்ம வந்து மொத்தமாக விற்றுட்டோம்னா நமக்கு எல்லாத்துலேயுமே நிறைய எல்லாத்துலேயும் நமக்கு அதில் 20% கொடுக்கணும். இது வந்து புரோக்கர் வந்து எப்போவுமே first in first out follow பண்ணுவான். நம்ம ஃபாலோ பண்ணுறது வந்து last in first out. So நமக்கு வந்து இங்கே டேக்ஸும் கம்மியாக இருக்குது, நமக்கு நல்ல ரிட்டர்னும் கிடைக்கிறது. எல்லா விதத்துலேயும் இந்த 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 விதத்தில் நம்ம வந்து நம்ம பணத்தை சேமித்து நம்ம வந்து முதலீடு பண்ணோன்னா நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இனியும் உங்களுக்கு விரிவாக ஏதாவது தெரியணும், இல்லை அந்த மாதிரி எனக்கு புரியலை கொஞ்சம் சொல்லித்தாங்கன்னா நம்ம வந்து லைவாக வரும்போது அப்போ நம்ம வந்து இதை பற்றி நிறையா பேசலாம். வேணும்னா உங்களுக்கு இனியும் கொஞ்சம் விரிவாக புரியணும், எங்கிட்ட நிறைய ஃபண்ட்ஸ் இருக்குது, அதை எப்படி டிப்ளாய் பண்ணணும்னு தெரியலைன்னா நான் வந்து அப்போது உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு நீங்கள் வந்து பர்சனலாக மெயில் பண்ணுங்கள், அது அப்போ பார்க்குறோம். இப்போதைக்கு நீங்கள் இது புரிஞ்சதுன்னா நீங்கள் உங்களுக்கு உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணான்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இன்றைக்கி நான் ரெக்கார்ட் பண்ணும்போது பாருங்கள், இன்றைக்கி ரேட்டு வந்து 12.48 ரேட்டு. நான் வந்து 10 ரூபா 71 காசில் வாங்கினது இன்றைக்கி 12.48ல் எவ்வளோ லாபம் வந்திருக்கும். அதனால் ஒரு சிறந்த முதலீடு gold தான். gold நமக்கு நல்ல ரிட்டர்ன் தருது, நல்ல உங்களுக்கு இன்ஃப்ளேஷனையும் பீட் பண்ணுறது, Fixed Deposit, Bonds எல்லாத்தையும் விட சூப்பராக இருக்குது. ஒரு 18 வருஷத்தில் gold வந்து உங்களுக்கு 13% ஆவரேஜ் CAGR கொடுத்துருக்கு. அது அவ்வளோ நல்லது. ஸோ மக்களே, எக்ஸல் ஷீட் பற்றி கிளியராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் பணம் நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நான் ஒரு SEBI registered investment advisor இல்லை. இந்த வீடியோ ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ் மட்டும்தான். நான் எப்படி முதலீட்டு பண்ணி வருமானம் எடுக்கிறேன் உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், panamguru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.